நம்ம போடுற ஓட்டு நமக்காக கிடையாது, நம்ம தலைமுறைக்காக ஓட்டு. எல்லாரும் ஓட்டு போடுங்க.
எலெக்ஷன் அன்னைக்கு என் முதல் சவாரியே ஓட்டு போடுறதான். எல்லோரும் போய் ஓட்டு போடுங்க.
ஓட்டு போடுறது எல்லாரோட ஜனநாயக கடமை. எல்லாரும் ஓட்டு போடுங்க.
எலெக்ஷன் அப்போ எனக்கு 1008 வேலை இருந்தாலும் மொதல் வேலை எனக்கு ஓட்டு போடுறதா வேலை. எல்லோரும் ஓட்டு போடுங்க.
என் பேர் மாலதி. நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அனைவரும் வாக்களிப்போம், வலிமையான ஜனநாயகத்தை உருவாக்குவோம்.
வாக்களிப்போம், வலிமையான ஜனநாயகத்தை உருவாக்குவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மீ. தங்கவேல் பேசுகிறேன். கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வருகின்ற 19/4/2024 அன்று பொது தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் பருவம் நமது தேசத்தின் பெருமிதம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு 18 வயது பூர்த்தியடைந்த இளம் தலைமுறையினரும் மற்றும் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிப்பது நமது உரிமையாகும். அதுவே நமது ஜனநாயக கடமையும் ஆகும். நமது இலக்கு 100% வாக்குப்பதிவு. வாக்களிப்போம், வலிமையான ஜனநாயகத்தை உருவாக்குவோம். நன்றி.